ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடேக்கான விளாக் பார்த்துடலாங்க. இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சோன்னே ஆஸ் யூஷுவல் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து துளசி அம்மாளுக்கு வந்து மாக்கோலம் போட்டாச்சுங்க. மாக்கோலம் போட்டதுக்கப்புறமா நம்மளோட நிலவாசல் பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறையா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா முன்வாசல் கூட்டுறதை வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு முன்வாசல் வந்து கூட்டுறது வந்து நான் சீக்கிரமாக செஞ்சுட்டு வந்துடுவேங்க. இப்போ ரொம்ப வந்து எங்கள் ஏரியாவில் வந்து திருட்டு பயம் அதிகமாக இருக்குது. அதனால் குடுகுடுன்னு ஓடி போய் கூட்டிகிட்டு கோலம் போட்டு மேலே வந்துடுவேன். நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய வீடியோஸில் அதையுமே நான் வந்து சேர்த்திக்கிறதுக்கு பார்க்குறேன். இன்றைக்கி வந்து துளசி அம்மாள் பூஜை முடித்த உடனேவே வந்துட்டு நமக்கு வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜையுமே நம்ம செய்வோம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வியாழக்கிழமை செய்யுங்கக்கா, லக்ஷ்மி குபேரருக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்றீங்க. ஆமாங்க, பட் எனக்கு வியாழக்கிழமை நான் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு லக்ஷ்மி குபேரர் பூஜையும் செஞ்சேன்னா ஆத்மார்த்தமாக என்னால் வந்து ஃபுல்லாக பண்ண முடியறதில்ல. Because எனக்கு வந்து அபிஷேக பூஜையே எனக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆகிடும். நாங்கள் வீடியோவில் வந்து ஒரு 5 minutes 10 minutes தான் காட்டுவோம். பட் எனக்கு வந்து கரெக்டாக 1 hour to 1.5 hours ஆயிரும். 6 o'clock இல்லாமல் என்னால் அபிஷேக பூஜையை முடித்து எந்திரிக்க முடியாது. அதனால நான் 2 பூஜைகளும் ஒரே நாளில் வைக்க மாட்டேங்க. வெள்ளிக்கிழமை சரி ஓகே, லக்ஷ்மி குபேரர் வந்து வெள்ளிக்கிழமையும் நம்ம கும்பிடலாம், தப்பு கிடையாது. வியாழக்கிழமை கும்பிட்றது இன்னுமே சிறப்பானது. பட் நான் வந்து வெள்ளிக்கிழமையே வந்து ஃபாலோ பண்ணிட்டேங்க. அன்றைக்கி லக்ஷ்மி பூஜையும் சேர்த்தியே பண்ணிடுவேன். அன்றைக்குமே அதே மாதிரி தான் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டேன். எல்லா நாளும் வைக்க மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நான் வந்து ஃப்ரைடேஸ் மட்டும்தான் நிலக்கால் வந்து தொடச்சி பொட்டு வச்சு விடுவேன். இந்த மஞ்சள் வந்து அழியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அழியாமல் மீன்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது, எப்போவுமே நிலவு வந்து மொட்டையாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்னதாக இருக்கப்போ எங்கள் அம்மாட்ட இப்படி சைடில் உட்காந்து கேட்டுகிட்டே இருப்பேன், ஏம்மா இங்கே வந்து இது பண்ணிகிட்ருக்க, இங்கே ஏம்மா நீ வந்து பொட்டு வைக்கிற அப்படின்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம வீட்டோட லக்ஷ்மி குலதெய்வம் எல்லாமே வந்து நம்மளோட நிலக்காலில் தான் பாப்பா இருக்கும், எப்போவுமே இங்கே வந்து தீபம் படுத்துறதுக்கு நீங்கள் வந்து மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்னதுலேருந்தே நம்ம வந்து அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து தான் நம்ம விளையாடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்து குட்டி சின்ன நிறைய விஷயங்கள் வந்து நான் எங்கள் அம்மாவை பார்த்து தான் கற்றுக்கிட்டது. அம்மா பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது என்னென்னா, நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாம் படிக்கிறப்போ அம்மா வந்துட்டு விரதம் இருப்பாங்கங்க, பிரதோஷ விரதம் இருப்பாங்க. அப்போ அந்த அரிசி எள்ளு வெல்லம்லாம் கலந்து வைப்பாங்க இல்லைங்களா, அது கொடுப்பாங்க பிரசாதம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அம்மா கொடுப்பாங்க. அப்போ அம்மா வந்து சிவலிங்கம் வச்சு அம்மா அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் விளையாடுவேன் இல்லைங்களா, நான் குழந்தையா இருக்கப்போ விளையாடுறப்போ நான் இந்த மாதிரி பண்ணுவேன். ஒரு மண் வந்துட்டு தொட்டாங்குச்சியில் மண் அடித்து அது குப்புறக்கா கமுத்தி அதுதான் சிவலிங்கம், நம்ம இப்போ அபிஷேகம் பண்ணுறோம் அப்படியெல்லாம் சொல்லி விளையாடுவேன். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் இப்போ வந்து எப்படின்னா என்னோடய பொண்ணு இந்த வேலையை வந்து இப்போ செய்கிறாங்க. நான் வீட்டில் இல்லைன்னா நான் என்னெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுறேனோ அதெல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க இல்லைங்களா, பார்ப்பாங்க இல்லைங்களா. பார்த்துட்டு நான் இல்லாதப்போ அதே மாதிரி அவளும் விளையாடுவா, அது மாதிரி விளையாண்டுட்ருப்பா. எனக்கு அது பார்க்குறப்போ கரெக்டு, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம குழந்தைங்க திருப்பி பண்ணுறாங்க. நம்மளோட ஜெராக்ஸ் வந்து நம்மளோட பேபிஸ் அதுதாங்க. எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதே மாதிரி செஞ்சும் பார்ப்பாங்க. அதனால கிட்ஸை என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வந்து அதை திருப்பி செய்வாங்க. இன்றைக்குமே லக்ஷ்மி குபேரர் பூஜை ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து 108 காயின் கூடவே வந்து சோழியுமே கலந்து வச்சுருக்கேன். 108 பாதி வந்து சோழி, பாதி வந்து காயினாக வச்சுருக்கேன். இது வந்து அப்படி செய்கிறப்போ அந்த சவுண்டு இருக்குது இல்லைங்களா, மணியோட சவுண்டு, ஒரு தடவை பூ போட்டுட்டு அடுத்த தடவை நீங்கள் ஒரு காயினும் ஒரு பூவும் எடுத்து போடுறப்போ அந்த காசு மேலே விழுகிறப்போ காசுலேருந்து ஒரு சவுண்டு வரும் இல்லைங்களா, அந்த சவுண்ட் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால வந்து நம்ம வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இது வந்து ஐதீகமாக சொல்லியிருக்காங்கங்க. நிறைய பேர்த்து வீட்டில் வந்து இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து பண்ணுவாங்க. உங்களுக்குமே உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பாக இருக்கணும், எப்போவுமே செல்வம் குறையாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வடக்கு பார்த்து லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டுவாங்க. இந்த மாதிரி நம்ம பூஜைகளெல்லாம் பண்ணலனாலுமே அவருக்கு வந்து ஒரு சின்னதாக நெய்வேத்தியம், அவருக்கு வந்து இந்த மாதுளம்பழம் இது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவருக்கு பிடிச்சதாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டிங்கனாலுமே நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வ சாமி எனக்கு தெரியலக்கா, அப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அப்படி உங்களுக்கு வந்து குலதெய்வ சாமி எந்த சாமின்னு தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர். உங்கள் பூஜை ரூமில் ஒரு சொம்பு தண்ணி வச்சுருங்க. ஜலத்தில் வந்து எல்லா தெய்வங்களுமே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஒரு ஒரு ஏலக்காவுமே சேர்த்தி அந்த செம்புக்கு முன்னாடி ஒரு தீபம் போட்டுட்டு வாங்க. அதை வந்து நீங்கள் குலதெய்வமாக ஏற்று தீபம் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் யாராக இருந்தாலும் அதை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. மனசளவில் நீங்கள் வேண்டிக்கோங்க, எனக்கு நீங்கள் யாருன்னு காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எப்படியும் உங்கள் கண்ணில் வந்து இவங்க தான் உங்கள் குலதெய்வம்னு யாராவது ஒருத்தர் மூலியமானாச்சும் நமக்கு வந்து அதை தெரியப்படுத்திடுவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். அட்லீஸ்ட் நீங்கனாச்சும் அந்த ஸ்டெப் எடுத்திருக்கீங்களே உங்கள் குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு, கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம மனசார வேண்டுனாலே நம்ம வேண்டுற காரியங்கள் நமக்கு நடக்கும். இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால மார்னிங் எந்திரிச்சோடனே காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க சமையலே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சாம்பாரும் அதுக்கப்புறமா ரசமும் வச்சுருந்தேன். மாமாக்குமே வந்து இடையில டிப்ஸ் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு செம்ம ஹாப்பியான விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட நீண்ட நாள் கனவு, ரொம்ப நாள் ஆசை, இதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் இன்றைக்கி நான் பூஜை போட போகிறேன்.
இவ்வளோ நாள் நான் வச்ச வேண்டுதலுக்கு எல்லாமே என்னோட கடவுளோட காதில் கேட்டுருச்சுன்னு சொல்லணும். இதில் சாயப்பாக்குமே மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குங்க. நான் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கான ஒரு கிளாஸு, என்னோடய கிளாஸஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அது என்னோடய சொந்த இடமா இருக்கணும் அப்படிங்கிறதுமே என்னோடய ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. இப்போ நான் பல இன்ஸ்டியூட்ஸில் போய் எடுக்கிறேன். அது எல்லாமே எப்போவுமே அது இன்னொருத்தங்களோடது அப்படிங்கிற மாதிரி என்னோடய மைண்ட் செட்டில் இருந்துச்சு. நம்மளோட ஸ்பேஸு, இது என்னோட இடம் அப்படிங்கிறப்ப அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நான் வந்துட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு இடத்த வந்து இப்போ நாங்கள் வந்து பூஜை போட்டு தொடங்கியிருக்கோம். இங்கே தான் என்னோடய டான்ஸ் கிளாஸ், என்னோடய ஆரி கிளாஸ் எல்லாத்தையுமே நான் கமெண்ட்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப மெயினான இடத்துல வந்து எனக்கு கிடச்சிருக்குங்க. நான் தொலாவிட்டே இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னோடய ஃப்ரெண்டோட இடமே எனக்கு வந்து அமைஞ்சதுங்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய ஹாப்பினஸ்ஸாக கொடுக்குது, அந்த ஹாப்பினஸ் கொடுக்குது. இந்த விஷயத்த உங்கள் கூட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக நம்மளோட டான்ஸ் கிளாஸ் வந்து சொந்த இடத்துல ஓப்பன் பண்ணுற வீடியோவுமே நம்ம போட போகிறோங்கிறத நினச்சாலே சந்தோஷமாக இருக்குங்க. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் thanks வந்து ஃபஸ்ட்டு என்னோடய அப்பா அம்மாவுக்கு சொல்லணும். ஏன்னா அம்மா ஒர்க்கிங் உமனாக இருந்தாலுமே நான் வந்து இந்த கலையை கற்றுக்கணும், இதில் ஃபுல்லாக முடிக்கணும்னு அம்மா தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரெஸ் எடுத்து எனக்கு வந்து இந்த கலையை கற்றுக் கொடுத்தாங்க. நம்ம என்ன தான் அம்மா வீட்டில் எல்லாமே அம்மா செய்கிறது வந்து நமக்கு கடமையாக தான் நம்ம யோசிப்போம், கரெக்டுங்களா? பட் அது அந்த கலையை வந்து நான் மென்மேலும் கொண்டு போகிறதுக்கு, என்னோடய அடுத்த ஸ்டேஜை நான் ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான். என்னை வந்து ஃப்ரீடமாக எனக்கு உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யு அப்படின்னு சொல்லி ஃப்ரீடமாக விட்டாங்க. அந்த ஃப்ரீடமோட ஒரு சக்ஸஸ் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கான சொந்த டான்ஸ் கிளாஸ் வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறது. இதுக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என்னோடய ஹஸ்பண்ட் தான் பண்ணுறாருங்க. ஸோ சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்தாலுமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, கன்சோல் ஆகிறதுக்கு. பட் அவங்க தான் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் கொடுப்பாங்க. நம்ம அப்பா அம்மாவுக்கு அடுத்தது நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஜீவன் யாராக இருக்குன்னா அது நம்ம ஹஸ்பண்டாக மட்டும்தாங்க இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமுக்குமே நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறவங்க கண்டிப்பாக கெட்டு போக மாட்டாங்க. இது நான் என்னோடய லைஃப்பில் நடைமுறையில் பார்த்தது, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டேன். கண்டிப்பாக சீக்கிரமாக நம்மளோட டான்ஸ் கிளாஸ் ஓப்பனிங் வீடியோவுமே பார்க்கலாங்க. அன்றைக்கி வந்து ஃப்ரைடே பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கிளாஸஸ் எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே போயிட்டு வந்துட்டு ஈவினிங் மத்தியானத்துக்கு லஞ்சுமே சாம்பார் ரசத்தோடு சாப்பிட்டாச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிட்டேன். மேஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை, 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவந்து வந்து போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு அப்படியே சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட பிடிக்காது, ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாள். அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க வந்து கிழங்கு வேண்டாம், இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்கெல்லாம் வேண்டான்னு சொன்னாங்கன்னா இந்த லட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். நான் வந்து மரவள்ளி கிழங்குலையுமே லட்டு செய்வேன். பட் மரவள்ளி கிழங்கு வந்து நீங்கள் தாளிச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குங்க.
இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு லட்டுமே செஞ்சு வச்சுட்டு பாப்பாவுக்கு குடிக்கிறதுக்கு வந்து கேரட் மால்ட் வந்து கலக்கிட்டுருக்கேன். கேரட் மால்ட் வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா பாப்பா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்கிறனால நானே வந்து கேரட்டை வந்து வீட்டில் ரெடி பண்ணி கேரட் மால்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படியே செஞ்சு வச்ச லட்டை ஒட்டுக்கா கொடுத்தேன்னா சாப்பிட மாட்டா. பட் இப்படி 3 3 வச்சு உனக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா அவளே வந்து வந்து எடுத்து சாப்பிடுவா. இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் உங்கள் குழந்தைகளை வந்து நிறையா சாப்பிட வைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மூணுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மேடம் அந்த தட்டோடு எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. அதை விட்டுட்டு ஃபஸ்ட்டே நான் அந்த தட்டை கொடுத்துருந்தேன்னா எனக்கு வேணாமா எனக்கு போதும்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். பட் இப்படி உனக்கு ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னா மேடம் வந்து அதிகமாக எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளும் பண்ணுவாங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு ரெடி ஆகிட்டுருக்கேங்க. ஃபேஸ்க்கு எப்போவுமே மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். தென் லிப்ஸுக்குமே லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து டால்கம் பவுடர் யூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. நான் டால்கம் பவுடர் யூஸ் பண்ணவே மாட்டேங்க. தென் ஐப்ரோஸை லைட்டாக டச் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு கிளம்பியாச்சு. தென் கண்டிப்பாக லைனர் போடுவேன். டான்ஸராக இருக்க மேக்ஸிமம் இருக்க ஆட்களை பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட கண் வந்து பேசும். அதனால கண்டிப்பாக வந்து அந்த மேக்கப் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது எதனாலன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட குழந்தைங்க டான்ஸ் கிட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து குருவை ரொம்ப அட்மையர் பண்ணுவாங்க. நாங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்க ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நான் வந்து ஒரு நாள் போடுற ட்ரெஸ்ஸை அடுத்த நாள் மாற்றி ஏதாவது போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு ஏதாவது நான் ட்ரெஸ்ஸிங்கில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னா கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. மேம் இன்றைக்கி உங்களுக்கு இது நல்லாவே இல்லை, நீங்கள் இது போட்டுட்டு வந்திருப்பீங்களா, இது போட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நோட் பண்ணி சொல்லுவாங்க. அதனால சில விஷயங்கள் வந்து நான் வந்து அவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணுங்கிறதுனால நான் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்ப்பேங்க. அதனால யார் என்ன சொன்னாலும் சரி, நான் ப்ளசண்ட்டாக ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் வெளியே போவேன். அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு நைட்டு வந்துட்டு பணியாரம் சுட்டு கொடுத்துட்டு ப்ரஷ் பண்ணியாச்சுங்க. நைட் ரொட்டீன் எப்பவும் போல ஸ்கின் கேர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா நாளும் ஸ்கின் கேர் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். நான் பண்ணுற எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிற சஜஷன் இருந்தால் அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி.